ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்னென்ன சுவாரஸ்யம் இருக்குன்ட்டு பார்க்கலாமா? நம்ம அஜய் வந்து அப்படியே பாட்டு பாடின்னு ரொம்ப மெய் மறந்து வெளியே வந்து பாட்டு பாடினே இருப்பாருங்க. அந்த இடத்துல நம்ம ராகினி என்ட்ரி ஆவாங்க. அதை தெரியாத நம்ம அஜய் வந்து கூடவே பாடினே, ஓஹோ வீட்டுக்குள்ளே என்ன ரணகளை நடந்துன்னு இருக்குது, இங்கே வந்து உனக்கு இப்போ பாட்டு தான் ரொம்ப முக்கியமாக? ஏன் அஜய் உன்னை நம்பி நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், நீ எனக்கோசரம் என்ன தான் செய்த அஜய்னும் போது, என்ன நீ வேணும் உனக்கு சொல்லு, நான் ஏதாவது இப்போ போய் உனக்கு வாங்கின்னு வரட்டுமா ராகினின்னும் போது, நான் சொன்ன ஒரு வேலையை நீ செய்யாத இருக்கிற பார்த்தியா, அதை நினச்சி உன்னை பார்க்கும் போதே எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்குது. நான் என்ன சொன்னேன், அந்த வெண்ணிலாவை தேடினுவான்னு சொன்னனா இல்லையா? இல்லை ராகினி, நான் எல்லா இடத்துலையும் சொன்னேன் காணோம். அன்னும்போது இந்த மாதிரி சொல்கிறியே, உனக்கு எப்படி எப்படி தான் உன் கூட நான் பழகுறதுனே எனக்கு தெரியல, சீப்பா அன்னும்போது ராகினி ராகினி இந்த மாதிரிலாம் பேசாத ராகினி, நீ இல்லைன்னா நான் என்ன ஆவேன் தெரியுமா? நீங்கள் பாரு, நீ கண்டி வெண்ணிலாவை கண்டி தேடி பிடிச்சி எடுத்துன்னு வரல, இந்த ஒரு சான்ஸை அவ்வளோதான், உன்னை விட்டுட்டு நான் பாட்டுன்னு போயினே இருப்பேன். அன்னும்போது ராகினி கோவமாக போயிடும் போது இந்த அஜய் வந்து சொல்லுவான், ஐயோ அவன் அவன் கல்யாணம் ஆகி ரொம்ப அனிமுனாலாம் போவான், இவகிட்ட நான் சித்திரவதை படுறேன்ட்டு நம்ம அஜய் வந்து புலம்புறாருங்க.